துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மற்றும் 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகின்றாருங்க. எனவே ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய முதல் வாரமாகிய இந்த ஒரு வாரத்தில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனுடைய அமைப்பின் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு வாரத்தில் கிரக நிலைகளுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளுடைய அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான ஒரு பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது என்பது அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகின்றாருங்க. எனவேதான் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்ததொரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. பல்வேறு விதமான பணிகளில் புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்று வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப் போகின்றது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகின்றாருங்க. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக 4 கிரக நிலைகள் மீனராசியில சஞ்சரிப்பதால மற்ற கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகின்றாருங்க. எனவே தான் இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனுடைய பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனுடைய நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க சுக்கிரன். எனவே தான் இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்ததொரு பணியாக இருந்தாலும் அவற்றில் மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றம் வாய்ப்பு என்பது கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு நேரமாக மிகச் சிறப்பான முறையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரக நிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்லதொரு பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கின்றாருங்க. பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையுமே கனக்கச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான ஒரு அமைப்பில் வீட்டிருக்கின்றாருங்க சந்திரன்.
எனவே எண்ணிய காரியங்களில் கவனச்சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு வாரத்தில் நிறைந்திருக்கின்றது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டுங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய ஒரு வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனுடைய ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கின்றாருங்க. சுக்கிரனுடைய சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகின்றது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான ஒரு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனுடைய சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டுங்க. அது மட்டுமல்லாது குரு மேச ராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. மிக விரைவில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு நுழைய இருக்கின்றார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த ஒரு தருணம் முழுவதுமே அவர் மேச ராசியில தான் வீட்டிருக்கின்றார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. அவருடன் இணைந்து பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீட்டிருக்கின்றாருங்க. இப்படி கிரகநிலைகளுடைய அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிகச்சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களில் இருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது நிச்சயமாக உருவாகின்றது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. அந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய ஒரு தன்மை பெற்ற ஒரு தவளையாக பார்க்கப்படுகின்றதுங்க. பொதுவாகவே தவளை என்றாலே இரண்டிலுமே வாழக்கூடிய ஒரு தன்மை உள்ளதாக இருக்கின்றது. அப்படிதான் இந்த ஒரு தவளைக்கும் அது போன்ற ஒரு சக்தி என்பது உண்டுங்க. இந்த ஒரு தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் என்பது தவளை சுற்றி தரக்கூடிய இடங்கள் அனைத்திலுமே முழுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த ஒரு தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கின்றது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த ஒரு பானையில் தண்ணீர் இருக்கின்றது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகின்றது அந்த தவளை. குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த ஒரு இடத்துல சற்று குளிர் கம்மியாக இருக்கின்றது என்பதை உணர்கின்றதுங்க. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த ஒரு வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டதுங்க. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த பானை கூட சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தினுடைய தன்மையானது உணர ஆரம்பிக்கின்றதுங்க. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தினுள்ளே தங்கிவிடுகின்றது. முதலில் நன்றாகத்தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போதும் கூட அந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளையானது அந்த குடத்திற்குள்ளேயே இருந்ததுங்க.
இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தில் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை என்பது உயர்கின்றதுங்க. அப்போது அந்த தவளையானது இதற்கு மேல் இந்த சூட்டை நம்மால் தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதனுடைய சக்தி முழுவதையுமே இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த ஒரு பானைக்குள்ளேயே மாட்டி அடைப்பட்டு கொள்கின்றதுங்க. இது போன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் எனக்கு இந்த வேலை தான் வரும், இந்த ஒரு வேலை தான் சௌகரியமாக இருக்கின்றது, இதை விட்டு எனக்கு வேறொரு வேலை என்பது தெரியாது என்று பல நேரங்களில் ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு சூழ்நிலையில் நாம் அகப்பட்டு கொள்கின்றோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்கள் கூட சொல்லலாங்க. கிரக நிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு என்பது இல்லை, வருமானம் என்பது இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கின்றோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் என்பது கிடைத்தன, அத்தனையுமே தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல வாய்ப்புகளை தவறவிட்டிருப்போம். ஆனால் இந்த ஒரு தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகின்றார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த ஒரு வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான ஒரு யோகம் என்பது உண்டுங்க. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களில் இருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் என்பது துவங்கக்கூடிய ஒரு நேரமாக அமைவதற்கான ஒரு யோகம் என்பது உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த ஒரு தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. அதிலும் குறிப்பாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய 6ல் உச்சம் பெறுகின்றாருங்க. பொதுவாக ராசியினுடைய அதிபதி 6ல் இருப்பது என்பது அவ்வளோ நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் மிகவும் வலுவாக ராகு, சூரியன், புதன் ஆகிய கிரக நிலைகளோடு இணைந்து 6ல் அமோகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் உச்சம் பெறுகின்றாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றது. ராசியினுடைய அதிபதியினுடைய உச்சம் என்பது மிகப்பெரிய அளவில் புதியதொரு அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் பல்வேறு விதமான பணிகளை அடித்தளமிடக்கூடிய ஒரு யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு அடித்தளமிடுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள், சிரமங்களை விலக்குவதற்கான ஒரு யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகின்றது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க.
ஏனென்றால் அங்கு சூரியன் மற்றும் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்பது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் அவர் உச்சம் பெற்று இருப்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியும் நீங்கள் நினைத்ததை விட மிகப்பெரிய ஒரு லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகின்றது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றார். அதிலும் குறிப்பாக அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. தேர்தல் வெற்றிக்காக மிகவும் அடித்தளமிடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப் போகின்றது. எனவே இந்த ஒரு தருணத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது என்பது பல்வேறு வகையான பணிகளை மிகச் சிறப்பான முறையில் கையாளுவதோடு மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்த்தெறிந்து வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப் போகின்றதுங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவில் ஆலயம் சென்று